ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அவங்க சொல்கிறாங்க, சூரத்து தௌபாவினுடைய வசனம், வல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். எவர்கள் தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து வைத்துக்கொண்டு அதை செலவு செய்யாமல் தர்மம் செய்யாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது அப்படிங்கிற அந்த வசனம் இறங்குச்சு. நாங்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வசனத்தை பற்றி நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் சொன்னோம், இந்த வசனம் தங்கம் வெள்ளியினுடைய விஷயத்தில் இறங்குச்சு, அதை எப்படி வைத்துக்கொள்வது, எப்படி பயன்படுத்துவது, அது சிறந்ததா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் இந்த வசனம் இறங்கி இருக்குது. லவ் அலிம்னா ஐயுல் மாலி ஹைருன், பொருளாதாரங்கள்லேயும் சொத்துக்களிலேயும் சிறந்தது எது என்று தெரிந்து கொண்டால் ஃபனத்தஹிதுஹு, நாம் அதை எடுத்துக்கொள்ளலாமே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய பயணத்தில் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும்போது ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலுஹு, மனிதன் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள்லேயே சிறந்தது எது அப்படின்னா லிசானும் தாக்கிருன், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாவும், வ கல்புன் ஷாக்கிருன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளமும், வ ஜௌஜத்தும் முஃமினத்துன் துஈனுஹு அலா ஈமானிஹி, ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கையில் உதவி செய்யக்கூடிய இறை நம்பிக்கை உள்ள மனைவியும் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறத சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்போ மனிதன்கிட்ட வந்து சொத்துக்கள் சுகங்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் பொருளாதாரம் இருந்தால் அதுதான் தனக்கு சிறப்புன்னு நினைக்கிறான், சொத்து சுகங்கள் இருந்தால் அதுதான் நமக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஆனால் இவைகளெல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் தான் நம்மளோட இருக்கும். அதோடு அது என்ன செய்யும் அப்படின்னா முடிஞ்சிடும். ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய சொத்துக்கள் அவனுக்கு எந்த ஒரு பயனும் தராது. நம்ம உடுத்தி கிழித்ததை தவிர, உண்டு கழித்ததை தவிர நமக்கு எதுவுமே என்னது பெரிய பயனுள்ளதாக இருக்காது அப்படிங்கிறத தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்போ மனிதன்கிட்ட என்ன இருக்கணும்? அவன்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட மனிதன்கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாவுகள் இருக்கணும். நம்ம அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வை நினைவு கூறாதவன் மரணத்திற்கு மையத்திற்கு சமம்ங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய நாவை, உன்னுடைய உதடுகளை எப்பொழுதுமே ஈரமாக வைத்துக்கொள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, உன்னுடைய உதடுகளை எப்பொழுதும் ஈரமாக வைத்துக்கொள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் மூலமாக அப்படிங்கிறாங்க.
நீ நாவில் அதிகமாக அல்லாஹ்வை என்ன செய்ய, திக்ர் செஞ்சுக்கிட்டே இரு, அதன் மூலமாக உன்னுடைய உதடுகளை ஈரமாக வைத்துக்கொள் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து நன்றியுடைய உள்ளம் நமக்கு தேவை. தான் ஏன்னா நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய கொடுத்துருக்கிறான். வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கணக்கிட்டு பார்த்தா கணக்கிடவே முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான். அப்போ நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளமாக நம்முடைய உள்ளம் இருக்கணும். எனக்கு அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது எப்போ தெரியும்? அல்லாஹ் எனக்கு நிறைய கொடுத்துருக்கிறான்னது எப்போ தெரியும் அப்படின்னா, எனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்தா தான் எனக்கு தெரியும். எனக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்தா என்னது எனக்கு தெரியாது. அவனுக்கு அவ்வளோ இருக்குது, அவன் பாரு என் கூட தான் வந்தான், என் கூட தான் மெட்ராஸுக்கு வந்தான், நானும் அவனை விட அதிகமாக உழைக்கிறேன், அவன் எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னென்னா அது மாதிரி தான் அவனுடைய யோசனை போகும். நமக்கு கீழே உள்ளவங்களை பார்த்தா, தான் நமக்கு அல்லாஹு தாலா என்ன அருட்கொடைகளை தந்திருக்கான்னு தெரியும். அதுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவங்களாக மாறுவோம். அப்போ வந்து அதுதான் தேவை. ஒரு கல்புன் ஷாக்கிர், நன்றி செலுத்தக்கூடிய உள்ளமாக உங்களுடைய உள்ளம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள்லேயே சிறந்தது. காசு பணத்தை விட, தங்கம் வெள்ளிகளை விட இதுதான் உங்களுக்கு சிறந்தது அப்படிங்கிறாங்க. அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய மனைவி, ஒரு இறை நம்பிக்கை உள்ள மனைவி, உன்னுடைய ஈமானுக்கு உதவி செய்யக்கூடிய மனைவி, உன்னுடைய இறை நம்பிக்கைக்கு உதவி செய்யக்கூடிய மனைவி ஒரு மனிதனுக்கு கிடைச்சா அப்படின்னா அதை விட பெரிய சொத்து எதுவுமே இல்லை. நம்முடைய ஈமானே இல்லாமல் ஆக்கக்கூடியவளாக இருக்கக்கூடாது. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அறகுறை தொழுகையை கூட நீ பள்ளியாசலுக்கு போனோன்னா அவன்கிட்ட பேச மாட்டேன், நீ வந்து என்னோட நீ வீட்டுக்கே வராத அப்படின்ற மாதிரி இல்லை. எல்லா விதங்கள்லையும் நம்முடைய இறை நம்பிக்கைக்கும் நம்முடைய மார்க்கத்திற்கும் உதவி செய்யக்கூடியவளாக என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு மனைவி இருக்கணும். அதுதான் வந்து இருக்கிறதுலேயே மிகச்சிறந்த சொத்து. அதனால தான் வந்து தேர்ந்தெடுக்கும் போதே அது மாதிரியாக மார்க்கமுடைய பெண்ணை தேர்ந்தெடுங்க, மார்க்கமுடைய ஆணை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஒருவருக்கொருவர் எல்லா விதங்களையும் உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களா இல்லையா, ஒரு சிறந்த கணவன் சிறந்த மனைவிக்கான உதாரணம் என்ன? ஒரு கணவனை ஒரு மனைவி ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுப்புறா, எழுந்திருக்கலை, தண்ணி ஊற்றியாவது எழுப்பி என்ன செய்கிறா, தொழுகைக்கு அனுப்புகிறா. அதே போல் ஒரு கணவன் மனைவி தொழுகாமல் தூங்கி கொண்டிருக்கிறா, ஃபஜ்ருக்கு எழுப்புறா, எந்திரிக்கலை, தண்ணி ஊற்றியாவது என்ன செய்கிறா, எழுப்புறா. இன்றைக்கெல்லாம் தண்ணி ஊற்ற முடியுமான்னு தெரியல, ஊற்றுனா என்ன ஆகும்னு தெரியாது, சரிங்களா? அப்போ வந்து இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த, அதாவது அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கணும். அதாவது மார்க்கம், அல்லாஹ்வுடைய பயம், அச்சம், இப்படி போகலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த உணர்வுகள் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அவங்க இதை பற்றிலாம் யோசிப்பாங்க. அந்த உணர்வுகள் இறை நம்பிக்கைக்குரிய உணர்வுகள் இருக்கணும். அப்போ சொத்துங்கிறது இதுதான்.
உங்கள்கிட்ட சிறந்த சொத்து அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாவு இருக்குதா, நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் இருக்குதா, அதே போல் உங்களுக்கு மார்க்கத்திலும் இறை நம்பிக்கையில் உதவி செய்யக்கூடிய ஒரு துணை இருக்குதா, அதுதான் உங்களுக்கு சிறந்த சொத்து அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட நம்மிடத்தில் மூணாவதுக்கு எந்த அளவுக்கு கேட்டகரி இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்கு தான் தெரியும். ஆனால் முதல் ரெண்டுக்கு நம்மளே உத்தரவாதமாக இருக்கலாம். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாவும் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் அப்படிங்கிறதுக்கு நம்மளே என்ன செய்யலாம், உத்தரவாதமாக இருக்கலாம். ஆக அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களும் நல்ல நாவுகளும் உள்ள மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை வைக்கணும். அதன் மூலமாக சிறந்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் நற்பேறு பெறக்கூடியவர்களாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.